என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கார்த்திகோட vaa vathiyar அப்படின்ற படத்துக்கான ஒரு update ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சார் நடிப்பில் நிறைய படங்கள் வந்து அவர் நடிச்சிட்ருக்காரு. அண்ட் அதுலேயுமே வந்து ரெண்டு மூணு படம் வந்து போலீஸாகவே வந்து நடிக்க போகிறாரு. அண்ட் அதில் ஒரு படம் தான் வந்து vaa vathiyar. And இந்த படத்துக்கு வந்து ப்ரொடக்ஷன் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. அண்ட் அதனால தான் அந்த படம் வந்து ஸ்டாப் ஆயிருந்துச்சு. பட் அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கார்த்திக் சார் வந்து ஒரு மாதிரி எயிட்டிஸில் இருக்கிற போலீஸாக நடிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கதையை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வைப்பில் தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி ஃபன் மோடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பற்றினா உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. நன்றி நண்பா.